என் பாசத்துக்கு உரிய வாடிக்கையாளர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு அருகில் உள்ள குபேரபுரி நகரில் கிழக்கு பார்த்த 2 சைட்டுகள் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. 4 4 சென்ட்டாக 2 சைட்டாக விற்பனைக்கு உள்ளது. இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அனைத்து அடிப்படை வசதிகள் கொண்ட துணிக்கடை, நகைக்கடை, ஹாஸ்பிட்டல், காலேஜ், பள்ளிகள் போன்ற அடிப்படை தேவையான அனைத்து வசதிகளும் நம்ம சைட் பக்கத்துலேயே இருக்குங்க. நரசிபுரம் ரோடு மிக மிக பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி.